ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்திய தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிரி வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கப் போகின்றது. செவ்வாய் பெயர்ச்சி என்றாலே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கதா செய்யும். காரணம் என்றால் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் அதிரடி மாற்றங்களுக்கு செவ்வாய் தான் அதிபதியாக விளங்குகிறார். பூமிகாரகனாக செவ்வாய் திகழ்வதனால பூமி மேல நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களுக்கும் செவ்வாய்க்கு சம்பந்தம் இருக்கிறது. அதாவது பூமிகாரகனாகிய செவ்வாய் பூமி மேல் நடக்கின்ற எல்லா விதமான தொழில், மண்ணில் நடக்கக்கூடிய எல்லா தொழில்களுக்கு பூமியிலிருந்து தோன்றிய பொருள் எல்லாம் பூமிக்குள்ளேயே செல்கின்றது. அதுதான் பூமி தத்துவம். ஆக செவ்வாய் பலமாய் இருந்த பட்சத்துல நமக்கு ஏராளமான நன்மைகள், பலகீனமாய் இருந்த பட்சத்துல ஏராளமான தொந்தரவுகள். ஒரு கிரகம் உச்சம் பெறுகிறார் என்றால் மனிதனை உச்சத்தை கொண்டு செல்லும். ஒரு கிரகம் நீச்சமடைகிறது என்றால் அவர் நீச்ச நிலை கொண்டு போகும். இந்த ரெண்டு நிலைகளை மனிதனுடைய வாழ்க்கையில நம் தினந்தோறும் பாதிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு இருபது வருஷம் முன்னாடி செல்வந்தனா இருக்கிறவர் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு செல்வந்தனா இருக்கிறவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சத்துல சாப்பாடு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. இதுதான் உலகத்தினுடைய வரலாறு. ஆக பகலு இரவு போல செல்வ நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அது காரணமாக முக்கியமாக கருதப்படக்கூடியவன் செவ்வாய். ஆக செவ்வாய் வந்து காலபுருஷ தத்துவராசிக்கு எட்டாம் வீடு, முதன் வீடு, முதன்மையான வீடாகிய மேஷராசிக்கு அதிநாதனாக வருகிறான். எட்டாம் வீடு ஆயுள், மனிதனுடைய வாழ்க்கை ஆயுள் என்பது மர்மமானது. அவருடைய மரண முறைகள் என்பது மர்மமானது. அதனாலதான் மனுஷனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய தகுதி வந்து செவ்வாய்க்கு இருக்குதுன்னா அது மித மிகையாகாது. புதன் பலமாக இருந்தால் ஒரு மனிதன் மனதளவில் இளமையாக இருக்கலாம். ஆனால் உடல் ரீதியாக இளமையாக இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலம் தேவை. செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் அதிகார வர்க்கம் என்பது நன்றாக ஓடும். ஆக செவ்வாய் வந்து சீருடை பணி, காவல்துறை போன்ற எல்லா விதமான நெருப்பு தொழில்கள், டெக்ஸ்டைல்ஸ், அக்னி சம்பந்தமான தொழில்கள், வெடி விபத்துகளுக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து செவ்வாய் ஆதிபத்தியத்தில் வருது. அது மட்டும் இல்லாமல் மனிதன் வாழ்றதுக்கு தேவையான ஹிமோகுளோபின் சொல்லக்கூடிய சிவப்பு ரத்த கணங்களுக்கு அதிபதி செவ்வாய் தான். இரத்த உறவுகளுக்கு செவ்வாய் தான் அதிபதியாகி இருக்கிறார். அதெல்லாம் செவ்வாயில ஆரம்பித்த போர்கள் வந்து அவ்வளவு எளிதாக முடிவுக்கு வருவதில்லை. இப்போ நடந்து கொண்டிருக்கும் உக்ரைன் போர் ஆகட்டும், கரெக்டாக செவ்வாய் கேது சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் அமரும் போது தான் ஏற்பட்டிருக்கிறது. செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ அல்லது செவ்வாய் கிரகத்தோட சமயத்திலேயோ செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ யுத்தம் ஆரம்பித்தால், போர் ஆரம்பித்தால் அந்த போர் சீக்கிரம் முடியாது. அதனால தான் செவ்வாய் வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
விருச்சிகத்தில் இருக்கும்போது சனி பகவானோட பார்வையினால கடந்த காலங்களில் பயங்கரமான தொந்தரவு, அதுக்கப்புறம் தனுசுக்கு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு தப்பிச்சிருக்குது. இப்போ தன்னுடைய உச்சி வீடு நோக்கி மக்கரத்துக்கு செல்கிறார். ஆக செவ்வாய் மகர பிரவேசம் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. பிப்ரவரி ஐந்தாம் தேதியிலிருந்து நவம்பர், அதாவது மார்ச் பதினஞ்சாம் தேதி வரை கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் செவ்வாய் ஒரு இளையர, அதாவது ஒரு யுவராஜாவாக வலம் வருகிறார். அந்த செவ்வாயினுடைய ஏன்னா உச்சி வீடு நோக்கி வல்லம் வரும்போது இயற்கையான ஒரு பாவி சனி பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல வந்து செவ்வாய் பகவான் உச்சமாக வருகிறார். ஆக உலக அரசியல்லையோ உலக அதிகார வர்க்கத்திலேயோ மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றது உறுதியான உண்மை. சனி வீடு இயற்கையான கோள், பாவக்கோள். அந்த பாவக்கோள்களில் பயங்கரமான ஒரு விடா பீ விடா முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய், எதிலேயே அடங்கா ஒரு தன்மை கொண்ட செவ்வாய், முன்கோபம் கொண்ட செவ்வாய், மூர்க்கத்தனம் கொண்ட செவ்வாய், பிடிவாதம் கொண்ட செவ்வாய் வந்து பிரவேசம் பண்ணுகிறார். இதன் விளைவாக என்னென்ன பன்னிரண்டு ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள்? ஏன்னா செவ்வாய் உச்சத்தில் வருதென்றால் அதிகார வர்க்கத்தில் பல மாற்றங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் ஏராளமான மாற்றங்கள். செவ்வாய் பலம் பொருந்திய வீடுகளை பொறுத்தவரை அந்தந்த ராசி லக்னங்களுக்கு ஏற்றபடி யோக பலன்களோ அவயோக பலன்களோ தரதுக்கு தயாரான நிலையில செவ்வாய் வருகிறார். பிப்ரவரி ஐந்தாம் தேதியிலிருந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி வரை இருக்கின்ற நாற்பத்தஞ்சு காலகட்டத்தில் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றி நாம் அலசுவோம், ஆராய்வோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசி அன்பர்களுக்கு எத்தகையான அதிருஷ்டத்தை செவ்வாய் பெயர்ச்சி அள்ளித்தரப்போகுது? காரணம் என்றால் உங்க ராசிக்கு வந்து உங்க லக்னத்துக்கு வந்து தொழில் ஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடியவன் செவ்வாய். அதாவது வெற்றிகள் ஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவன். மூணாம் பாவம் முயற்சிகளை எடுத்து காட்டுகிறது. அந்த முயற்சிகள் மூலமாக வெற்றி வாகை என்பதை சூடுகிறது. பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். நீங்கள் செய்யும் தொழிலும் அபரிமிதமான அதிர்ஷ்டத்தை அள்ளி தருகிறது. அத்தகையான செவ்வாய் வந்து உங்களுக்கு விரயத்துக்கு வந்திருக்கிறது. இதனுடைய விளைவு என்ன? ஆக மூணு ஆதிபத்திய சிறப்பு, மூணு பத்து ஆதிபத்திய சிறப்புகளை கொண்ட செவ்வாய் பகவான் கும்பராசி அன்பர்களுக்கு எத்தகையான யோகத்தை அள்ளித் தருகிறார். அதாவது தொழில் ஸ்தானாதிபதி உச்சத்தில் இருக்கிறது என்பது தொடர்ந்து நீங்கள் தொழில் செய்யக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான நிலை, அல்லது விட்டு போன தொழில், அல்லது விட்டு போன பாதியில விட்ட கோவில் சம்பந்தமான வேலைகள், பாதியில விட்ட கோவில் சம்பந்தமான கும்பாபிஷேகங்கள், பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், யாராவது ஒரு பாதி கட்டிட்டு விட்டுட்டாங்கன்னா அது மேற்கொள்வது என்பது இதெல்லாம் வந்து நீங்கள் பத்து கூடியவன பன்னெண்டுல வரும்போது தான் நடக்கும். ஆக விரயஸ்தானத்தில் செவ்வாய் உச்சமடைகிறது என்பது மற்றவங்களை விட்டு கொடுத்த வேலைகள் இவர் தொடர்வார்கள், செய்வார்கள். அப்படி ஒரு பாக்கியத்தை அந்த ரக அந்த ஒரு ராசிக்கு கொடுக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுக்கு போய், ஏன்னா சரராசி பத்தாம் வீடு வந்து ஸ்திர ராசியாக இருக்குது, ஸ்திரஸ்தானாதிபதி வந்து பன்னெண்டில் இருக்கிறாரு. தொடர்ந்து அவருடைய வேலைகளை மேற்கொள்வதுக்கோ அல்லது அந்த குடும்பத்தில் தொடர்ந்து அவருடைய பேரு பெருமைகள் அல்லது ஆரம்பிச்சு விட்ட அந்த தொழில்களை வந்து தொடர்ந்து நடத்துறதுக்கு உண்டாகின ஒரு அதிருஷ்ட வாய்ப்புகள் என்பது வருகிறது. ஏன்னா கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு பத்து கூடியவன் பன்னெண்டுல செவ்வாய் உச்சத்தில் வரும்போது ஒரு கட்சி ஆரம்பித்து விட்டுட்டாருன்னா தொடர்ந்து அந்த கட்சியை உச்சத்தில் இருக்கிறதுனால தொடர்ந்து அந்த பவர்லேயே அது கொண்டு போயிடும். அப்படி ஒரு அதிருஷ்டமான வாய்ப்பு என்பது அப்படி இருக்கும். ஆக இப்போ அவங்க தொடங்கிவிட்ட அந்த ஜாதக்காரன் தொடங்கிவிட்ட தொழில் வந்து தொடர்ந்து சீரடு அது சீரும் சிறப்பாக முன்னேற்றம் அடையும். எது tenth lord in the eleventh place with exalted condition. Okay, இப்போ அந்த வகையில் வந்து நமக்கு இந்த ஜாதக அமைப்பு வருகிறது. ஆக இங்கே மூணு பத்து கூடிய ஆதிபத்தியம் வந்து செவ்வாய் பகவான் பெறுகிறார். மூணுன்னா முயற்சி, நீங்கள் சுய முயற்சி மூலமாக மிகப்பெரிய வெற்றி காண்பீர்கள். அதன் மூலமாக தொழில மிகப்பெரிய உயர்வான நிலையை அடைவீர்கள். ஸோ அது வந்து பன்னெண்டுல விரயத்தில் இருக்கிறது. அப்படி நீங்கள் விட்டதுக்கு அப்புறம் கூட தொடர்ந்து அது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் யாரோ ஒருத்தர் வந்து தொடர்ந்து அது கொண்டு போவாங்க. அந்த ஒரு நிலை என்பது ஏற்படும். நிறைய தொழிலதிபர்கள் நம்ம பார்க்குறோம். அவங்க ஒரு நல்ல நிலைக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கண்டிஷன் அந்த தொழில் இன்னும் உச்சத்தில் போகுது. ஒரு உதாரணத்துக்கு திருபாய் அம்பானி இருந்தார், ஒரு நல்ல பண்ணார். அவர் அவர் அந்த உச்சத்தில் விட்ட தொழில் வந்து பசங்கத்தையும் மீண்டும் ஒரு நல்ல உச்ச நிலையில கொண்டு போயிருக்காங்க இல்லையா. ஒரு பையன் ஒருத்தர் வந்து விசேஷமான யோகத்தில் இருந்தாலும் ஒருத்தருக்கு யோக பங்கம் அடைந்தாலும் அந்த யோகம் என்பது வந்து காட்டும். அந்த வகையில் வந்து இது செவ்வாய் பயிற்சி செயல்படுகிறது. இப்போ நமக்கு என்ன ஆகுது, கும்பத்திலேயே சனி இருக்கிறாரு, விரயத்துல வந்து செவ்வாய் உச்சம் அடைகிறார். மூணா ரெண்டாம் பாவத்துல வந்து கும்பத்துக்கு வந்து ரெண்டாம் பாவத்துல ராகு இருக்கிறார், மூணாம் பாவத்துல குரு வர்றார், நாலாம் பாவத்துல மறுபடியும் அடுத்து ஏப்ரல் ஒன்னாம் தேதிக்கு மேல குரு பகவான் வருகிறார். ஸோ இதெல்லாம் விசேஷமான ஒரு தனயோக நிலையம் தான் நம்ம தாராளமாக சொல்லலாம். ஸோ அந்த வளைவில் கும்பராசி அன்பர்களுக்கு மிக விசேஷமான நன்மை. ஜென்மசனினால தொந்தரவுகள் அதிகமாக வருமானா விரயத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால நமக்கு வந்து தொழில் ரீதியாக விரயங்கள் ஏற்படும் என்ற பயம் இருந்தாலும் உச்சத்தில் இருக்கிறதுனால நீங்கள் உச்ச நிலையை அடைவீர்கள். ஆக பத்து குடி கேந்திராதிபத்தியம் இருக்கிறது கேந்திரங்கள்லேயே வலிமையான ஆதிபத்தியமான பத்தாம் கேந்திரம் தான். அது கூடியவனாக செவ்வாய் பகவான் வர்றதுனால மிக விசேஷமான நன்மை காண்படும். ஆக கும்பராசிக்கு ஜென்மஜனியாக இருந்தாலும் சற்று சில கா வேலைகளில் தாமதம் இருந்தாலும் மிக நன்மைகளை எளிதாக பெறுவீர்கள். குடும்பத்திலே செல்வாக்கு சொல்வாக்கு உயரும். நீண்ட நாட்டுகளாக நம்ம ஒரு வேலையை நினச்சிட்டு இருக்கீங்க, செய்ய முடியல, அந்த வேலைகள் வந்து தொடர்றதுக்கு உண்டாகின ஒரு வழி என்பது அந்த ஒரு முயற்சிகளுக்கு உண்டாகின ஒரு பலன் என்பது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட நாட்டுகளாக வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், இல்லை வீடுக்கு ஏதோ ஒரு பழுது வேலை பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அது இப்போ நீங்கள் தாராளமாக பண்ணலாம். தொடர்ந்து ஒரு உச்ச நிலையை அடைவீர்கள். குழந்தைகளை வெளிநாடு செல்வதற்கு உண்டாகின அதிர்ஷ்டமான வாய்ப்பு என்பது கல்விக்காக வெளியே அனுப்புவீர்கள். கடன் நோய் நொடிகளிலிருந்து விடுதலை, கூட்டு தொழிலில் மகத்தான வெற்றி, நீண்ட வருஷங்களாக ஷேர் மார்க்கெட்டிலோ அல்லது ஏதோ ஒரு ஸ்பெக்குலேஷனில் பணம் போட்டு வர முடிய வரல, இப்போ நீங்கள் பெறக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது பாக்கியம் கல்வி மூலமாக அல்லது பேங்க் மூலமாக சில லோன்ஸ் கிடைச்சி பாக்கிய நிலை உயிரக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது, தொழிலில் ஒரு பிரகாசமான நிலை என்பது, தங்கு தாமதம் ஏற்பட்டாலும் உறுதியான வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நிலை என்பது, வியாபாரத்தில் அடுக்கடுக்கான லாபங்களை பெறுவது என்பது, இது போன்ற நல்ல யோகங்களோட செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு பிப்ரவரி ஐந்துலேருந்து மார்ச் இருபத்தி பதினஞ்சா மார்ச் பதினஞ்சாம் தேதி வரை இருக்குது. செவ்வாய் பயிற்சி நல்லா பயன்படுத்தி கொள்ளணும். நிறைய பேர் செவ்வாய்க்கு ஒரு டவுட் கேட்குறாங்க, செவ்வாய் நல்லதான்னுட்டு. அதாவது செவ்வாய்க்கா என்னென்ன செய்யலாம்னு. செவ்வாய் என்பது ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதுதான் நம்ம வந்து செவ்வாய்க்கிழமைன்னு சொல்கிறோம். இது சுபமா அசுபமான்னு கேட்டால் இது சுபந்தான். செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு சுபக்கிழமை. ஆக செவ்வாய் என்பது லக்ஷ்மிக்குரியது. இப்போ எந்த கிழமைகள் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும், இந்த உலகத்தில் எந்த ஒரு ஸ்திதிகள் எடுத்துக்கொண்டாலும் மூணு ஸ்திதி இருக்கும். ஒன்று லக்ஷ்மி என்பது, ஒன்று சரஸ்வதி என்பது, ஒன்று சக்தி என்பது, லக் அதாவது தேவி. ஆக செவ்வாய் என்பது அந்த ஒரு பகவதிக்குரிய நாள். செவ்வாய் வெள்ளி என்பது பகவதிக்குரிய நாள். அது போலவே நமக்கு வந்து சரஸ்வதி இல்லை வெள்ளிக்கிழமை என்பது லட்சுமி நாள். அப்படி கிழமைகள் வந்து இந்த மூணு தேவதைகளுக்குள்ளதான் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஆக செவ்வாய்க்கிழமை என்பது என்னென்ன சுபகாரியங்கள் நடக்கலாம்னு செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் எது தொட்டாலும் லக்ஷ்மி கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை மாதிரி தான் யோகத்தை தரும். ஆக செவ்வாய்க்கிழமை எப்போவுமே நீங்கள் எல்லா நற்காரியங்களுக்கும் பயன்படுத்திக்கலாம். வாரத்தில் தவிர்க்க வேண்டிய ஒரே ஒரு நாள் மட்டும் சனிக்கிழமை. என்ன காரணம் என்று சொன்னால், சனிக்கிழமை வந்து சனி பகவான் வந்து தமோ குணம் பிரதானமாக கொண்ட ஒரு பாவக்கிரகம், இயற்கையான ஒரு பாவக்கிரகம், ஒரு குரூர கிரகம்னு சொல்லுவா. அதாவது ஒரு மேலிஃபிக் பிளானட், குரூயல் பிளானட். அதனால சனிக்கிழமை தொடங்கக்கூடிய க வேலைகள் வந்து தாமதமாகும். அதனால தான் நம்ம என்ன பண்ணணும், சனிக்கிழமை தெய்வ வழிபாடுக்கு போயிடணும். அதுக்கு தான் சனிக்கிழமை கோயில்களோ கும்பாபிஷேகம் இந்த மாதிரி கோயில்களுக்கு போகிறது என்பதெல்லாம் வை வைத்துக் கொள்வார்கள். ஞாயிற்றுக்கிழமை முன்னோர்கள் நாள், திங்கட்கிழமை சிவனுடைய நாள், செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர் அம்பாளினுடைய நாள், புதன்கிழமை கல்வி நாள் சரஸ்வதி நாள், வியாழக்கிழமை குரு பகவானுடைய நாள் தட்சிணாமூர்த்தி, ஷிர்டி சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி நாள் மகாலட்சுமி அம்பாள் முப்பெரும் தேவியர்களை வணங்கக்கூடிய நாள். சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்குடைய நாள். ஆக அந்த நாள் வந்து தெய்வ வேலைகளும் நம்ம ஈடுபடும். ஏன்னா இது ஒரு ரெண்டு பேர் கமெண்ட்ஸில் போட்டுகிட்டே இருந்தாங்க, அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறேன். ஆக கும்பராசி நம்மளுக்கு மிக நன்மைகள் நடக்கக்கூடிய காலமாக இந்த டைம் நமக்கு அமைய போகிறது. சர்வே ஜன சுகினோப.